Balamurugan Real Estate, நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 ஏக்கர் ஒன்று புதுசாக சேலுக்கு வந்துருக்குதுங்க. தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Udumalai to Kolumam main road. Main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் ரோடு பேஸே இந்த பூமி வந்துருங்க. இந்த 2.25 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் ஒரு 1000 அடி வருங்க. ரெண்டு சைடு தார் ரோடுங்க. மேற்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் இந்த பூமி இருக்குதுங்க. பாருங்க, தார் ரோடு பாருங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க மரம். 2.25 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா மரம் நல்ல ஈல்டில் இருக்குதுங்க. பூராமே காப்பு நல்லா பிடிச்சிருக்குதுங்க. பாருங்க, ஒவ்வொரு மரம் எப்படி காப்பு பிடிச்சிருக்குன்னு பாருங்க. இதுக்கு ஒரு தனி கிணறு ஒன்று வந்துருங்க. தனி கிணறு, கூட்டு கிணறு ஒன்று வந்துருங்க. ஃபுல் ரோடு பேஸுங்க உங்களுக்கு. 2.25 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 1000 அடி ரோடு பேஸுங்க. பாருங்க, அந்த பக்கம் மேவர் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடுங்க. தெற்கிருந்து அப்படியே தார் ரோடு வருதுங்க. வடக்கு வந்து மறுபடியும் கிழக்கு போகுதுங்க. ரெண்டு சைடு தார் ரோடுங்க. 2.25 ஏக்கராக்குங்க. காப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காப்பு பிடிச்சிங்க. நல்லா நாட்டு தென்னை மரமுங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க இந்த தோப்புங்க. உடுமல்பேட்டையிலேருந்து வந்தோம்னா ஒரு 7 கிலோமீட்டர் தான் வருங்க. உடுமல்பேட்டையிலேருந்து Udumalai to Kolumam main road. Kolumam main ரோட்லேருந்து வந்தோம்னா 1 கிலோமீட்டருங்க. Udumalai to Kolumam main road, main ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் இந்த பூமிக்குங்க. பாருங்க, நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னை மரமுங்க. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. ஒரு கிணறுங்க, தனி கிணறுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க பூமி. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 2.25 ஏக்கராங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு ஏக்கர் மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. பாருங்க, எல்லா மரமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அமராவதி வாய்க்காலும் போகுதுங்க. சும்மா ஒரு 500 மீட்ரு போனோம்னாலே பக்கத்தில் அமராவதி மெயின் வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்தில் தான் தோப்பு லொக்கேட் ஆகுது. பக்கத்தில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. கிணத்து காமிக்கிறோம் பாருங்க. அமராவதி மெயின் வாய்க்காலுக்கு பக்கத்துலேயும் வந்துருங்க. ஆனால் பிஏபி பாசனம் இது. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குதுங்க. அமராவதி வாய்க்கால் போனால் இந்த கிணத்துக்கு தண்ணி வந்துடுங்க. வருஷத்தில் 10 மாதம் தண்ணி போயிட்டு இருக்குங்க அமராவதி வாய்க்காலில்.
பாருங்க, கிணத்துல தண்ணி மேலால் இருக்குதுங்க. அமராவதி பாசனத்துக்கு பக்கத்துலேயே வந்துருங்க. ஆனால் பிஏபி பாசனம் தானுங்க இது. பாருங்க, அந்த தோப்பு தாண்டினதையுமே அமராவதி வாய்க்கால், மெயின் வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. ஒரு பூமிக்கு பக்கத்து பூமி தான் இது வந்து தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னை மரம்ங்க. நல்லா பராமரித்து வச்சுக்கிறாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பாருங்கள், அது கார் நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரோடுங்க, அந்த பக்கம் சைடும் ரோடு, கார்னர் சைட்டாக வந்துடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நல்ல இன்கம் வர்ற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. உடுமல்பேட்டையிலேருந்து வந்தோம்னா ஒரு 7 கிலோமீட்டர் தான் வருங்க. 7 to 8 kilometre தான் வருங்க. இந்த பூமி பிடிச்சதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9629844277. நன்றி, வணக்கம்.